இரண்டாம் உலகப் போர் நடந்து முடிந்த நேரம் ஹிரோசிமா நாகசாகி நகர்கள் குண்டு வீச்சுகளுக்கு பலியாகி நாசமடைந்திருந்த சூழல். குண்டுகளை கண்டுபிடிக்க ஆய்வு ஆதாரமாக இருந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனிடம், பிரபல விஞ்ஞானியிடம் இந்த கேள்வியை நிருபர்கள் கேட்டார்கள். மூன்றாம் உலகப் போரில் எதை ஆயுதமாக வீசுவார்கள்? எந்த ஆயுதத்தை வீசுவார்கள்? யோசித்தபடி அவர் சொன்னார், மூன்றாம் உலகப் போரில் எந்த ஆயுதத்தை வீசுவார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான்காம் உலகப் போரில் எதை வீசுவார்கள் என்று எனக்கு தெரியும். குறித்துக் கொள்ள தயாரானார்கள். சொல்லும் சொல்லும், எந்த வகை ஆயுதத்தை நான்காம் உலகப் போரில் வீசுவார்கள்? சொல்லுங்கள் சொல்லுங்கள். மூன்றாம் உலகப் போரில் தான் மனித இனமே அழிந்து போயிருக்குமே. அதன் பின் மீண்டும் பிறக்கும் ஆதி மனிதர்கள் எதை வீசுவார்கள்? எந்த ஆயுதங்களை வீசுவார்கள்? கல், ஈட்டி, அம்புகளைத்தானே? மீண்டும் கற்கால ஆயுதங்களைத்தானே? ஓப்பன் ஹூமர். அணுகுண்டு ஆய்வை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய்விட்ட விஞ்ஞானி இவர். அவரது மேற்பார்வையில் முதல் அணுகுண்டு தயாராகி கொண்டிருந்தது. வேடிக்கை பார்த்தவர்கள் ஒருவர் சொன்னார், கேட்டார், அணு அறிவு ஞானியாரே, இந்த குண்டுகளிலிருந்து தப்பிக்க வழி ஏதும் இருக்கிறதா இல்லையா? ஏன் இல்லை? ஒரே ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி? என்ன வழி சொல்லுங்கள். சொன்னார் அந்த அறிவு அணுகுண்டார். அந்த ஒரே வழி, அணுகுண்டு நம்மேல் விழுவதற்கு முன்பே நாமே செத்து போவதுதான். இப்படித்தான் ஆக்கும் கடவுள் ஆக்குகிறார், அழிக்கும் கடவுள் அழிக்கிறார். இருவருக்கும் இடையே கருவியாகி உழைத்து உழைத்து காலாவதியாகிறதா இந்த மனிதம்? அழிவுக்கு அறிவு வழிகாட்டலாமோ? இரும்பை யாரும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துருதான் ஆரம்பித்து அதை மெல்ல மெல்ல அழித்தே முடிக்கிறது. அதுபோலத்தான் மானிடரின் அழிவு மானிடரிடத்திலேதான் ஆரம்பமாகிறது. உச்சக்கட்ட போர்க்கலை என்பது கத்தியின்றி ரத்தமின்றி எதிரியை அடிபணிய வைப்பதுதான். அன்பு குண்டுகளை ஆங்காங்கே வெடிக்க வைப்பதில்தான், இதயத்திலே அன்பு குண்டுகளை தூவ வைப்பதில்தான். அறிவில்லா செயல்களில் மூக்கை நுழைக்கும் எந்த அறிவியலாளரும் முட்டாள்தான். அறமற்ற அறிவும் சரி, இதயமற்ற மனிதமும் சரி. நினைவிருக்கட்டும் நட்பே, கண்டவர்களையும் நம்பி உங்களை உண்மையாய் நேசிப்பவரை நீ வெறுக்கும் போது உன் அழிவு காலம் ஆரம்பிக்கிறது.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனை.